காலடிப்பேட்டையில் ஆயிரம் பேருக்கு சமபந்தி அன்னதானம் வழங்கும் விழாவினை மண்டல குழு தலைவர் தி.மு.தனியரசு தொடங்கி வைத்தார். சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட காலடிப்பேட்டை மேற்கு மாட வீதி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் திருக்கோவிலின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆடி மாதம் ஆறாவது வாரம் திருவிழாவினை முன்னிட்டு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்கம் சார்பில் பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு சமபந்தி அன்னதானம் வழங்கும் விழா P S Sailesh, C Palani, M C Sekar, B S D Balaji, S Bakkiyamani, K Ravichandran, இரா அருள்தாசன் இசக்கி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி.மு.தனியரசு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சமபந்தி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் வி கவிகணேசன், பனிரெண்டாவது வட்ட செயலாளர் கவி சதீஷ்குமார், அவைத் தலைவர் ஆர் சி ஆசை தம்பி மற்றும் திமுக நிர்வாகிகள் M B Kumar, K Prabhavathi, R Kumaresan, Y Nandivarman, R Rajini Babu, K Tamilmani, D Deepak, மோகன், ராஜேஸ்வரி, அதிமுக வட்ட செயலாளர் எஸ் எம் அரசு, பி விமல்தாஸ், வாழைப்பாடி செந்தில், எம்ஜிஆர் மோகன் உட்பட கோவில் நிர்வாகிகள், ஊர் நிர்வாகிகள், ஆன்மீக பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.